இங்க வாடா, இந்த கபலாட போவோம். டீச்சர் எங்க இருக்கும்?
வீட்டுக்கு உட்கார நினைக்காம.
பேசுனாங்க.
அவன் சாப்பிடவும் செய்யல, அவனை ஆளையும் வாங்கல.
தம்பி என்ன சாப்பாடு? சேவா? ஏ சாப்பிட்றா, உட்காரா, வாடா.
பயப்படுவான் நம்ம இல்லை.
தம்பி என்ன சாப்பாடுமா உங்கள் வீட்டில்?
கறி குழம்பு.
என்ன குழம்பு?
கறி குழம்பு.
நல்லா சத்தமாக சொல்கிறேன்.
கறி குழம்பு.
கறி குழம்பா?
ஆ.
சரி. தம்பி நீமா உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
கறி குழம்பு.
கறி குழம்பா? நீ தம்பி?
சாம்பார்.
சாம்பாரா? சாம்பார் என்ன கூட்டு?
அவியல்.
அவியலா? நீ தம்பி?
மேகி.
மேகியா? இன்னைக்கு லீவுனால மேகியா? வாரத்துக்கு ஒரு நாள் மேகி சாப்பிட்ருவியா? நீ தம்பி?
சாம்பார்.
நல்லா சத்தமாக சொல்லுங்கள்.
சாம்பார்.
சாம்பாரா? சாம்பாரா ரொம்ப பிடிக்குமா? சாப்பிடுங்க. நீமா?
ரசம்.
ரசமா?
ஆமாம்.
ரசம் வேற கூட்டு இல்லையா?
உருளைக்கிழங்கு கூட்டு.
உருளைக்கிழங்கு கூட்டா? சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
இல்லை, பிணைஞ்சி வச்சிருக்கேன்.
ஆ, பிணைஞ்சிட்டியா ரசத்தையும் உருளைக்கிழங்கையும்? காட்டுமா? ம், சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. நீ தம்பி?
பொங்கல்.
பொங்கலா?
ஆ.
வெண்பொங்கலா? பொங்கல் சாம்பாரா?
சாம்பார்.
காலையில் உங்கள் வீட்டில் பொங்கல் என்ன?
ஆ.
ம். உங்கள் வீட்டில் உனக்கு ரொம்ப பிடிச்சமான சாப்பாடு குழம்புனா எதுமா?
சாம்பார்.
சாம்பாரா? உனக்குமா?
சாம்பார், அப்புறம்
சாம்பார் அப்பளமா? உனக்குமா?
சாம்பாரும் கூட்டு.
கேட்கவே இல்லை அண்ணனுக்கு.
சாம்பாரும் கூட்டு.
சாம்பாரும் கூட்டுமா? என்ன கூட்டு பிடிக்கும்? பீன்ஸா? சரி. உனக்குமா உங்கள் வீட்டில் பிடிச்சது என்னது?
எனக்கா? எனக்கு பிடிச்சது தக்காளி சோறு.
தக்காளி சோறா?
ஆ.
ஆ, உனக்குடா?
ரசமும் அவியல் பொரியல்.
ரசமும் பொரியலுமா?
வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியலா? உனக்குமா?
சாம்பார்.
சாம்பாரா? உனக்குமா?
சாம்பாரும் கேரட் பொரியல்.
சாம்பாரும் கேரட் பொரியலுமா? சரி.
ஏப்பா, உன் ஜோடி எங்கப்பா? சிவப்பு.